Hi, welcome to Travel with KK. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பக்கம் ஒரு தோட்டம் இருக்குது, ரோஸ் தோட்டம். அந்த ரோஸ் தோட்டம் அப்பா ரொம்ப க்ளோஸு. அப்பா என்ன பண்ணாங்க, வந்து கருவேப்பிலை எல்லாமே ஒடிச்சிக்குமா. சரி சாயங்காலம் ஆச்சா, சரி இன்னைக்கு லீவு தான் மாமாவுக்கு, வீட்டில் இருந்தாங்க. அதனால மாமாமா போகலாம், ஒரு வீடியோ பிடிச்சிட்டு வரலான்னு வந்தேன். அப்பா இங்கே இருந்தாங்க, அப்பா உட்காந்து அதுக்குள்ளே வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறாரு. சரி அப்படியே போய் ஒரு கருவேப்பிலை ஒடிக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்க, தென்னை மரம், முருங்கை மரம், கருவேப்பிலை மரம் சூப்பராக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தாலே ஒரு இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்காது, அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. முன்னாடி ஒரு கிணறு மாதிரி ஒன்று இருக்கும். அதில் இந்த மழை தண்ணியெல்லாம் கொண்டு வந்து, மழை தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து இதில் வந்து அந்தந்த இடத்துல கனெக்ஷன் பண்ணி சேமிச்சு வச்சுக்குவாங்க. மழை தண்ணியை சேமிச்சு வச்சாங்கன்னா அது வந்து இந்த ரோஸ் தோட்டத்துக்கெல்லாம் தண்ணி பாசுறாங்க, தண்ணி பாசுவாங்க. கருவேப்பிலை பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க கருவேப்பிலை. இது கருவேப்பிலை இருக்கு, 2-3 மரம் இருக்கு. இதுல வந்து அப்பா வந்து கேட்பேன் நான், அப்பா ஒடிச்சுக்க சொல்லுவாரு. இதுல நான் கருவேப்பிலை பொடியெல்லாம் பண்றேன். கருவேப்பிலை பொடி, இட்லிக்கு கருவேப்பிலை பொடி பண்ணுவேன். இந்த பக்கம் வந்துட்டாங்க. இப்ப கருவேப்பிலை உடைச்சிட்டோம். உடைச்சி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இந்த கருவேப்பிலையில ஒரு பொடி பண்ண போறேன். கருவேப்பிலை பொடி பண்றேன். முருங்கைக்கீரை பொடியும் நான் பண்ணுவேன். இட்லி தோசைக்கு அதுக்கெல்லாம் வச்சு எள்ளெண்ணெய் ஊற்றி குழச்சி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரையா கொடுத்தா யாரும் சாப்பிடமா, குழந்தைங்க சாப்பிடாது இல்லையா. முருங்கைக்கீரை ஒடிச்சிட்டு வந்துட்டு அது காய வச்சு ஒரு பொடி பண்ணுவோம். அது ஒரு வீடியோ போடுறேன். இப்போ கருவேப்பிலை பொடி வந்து கருவேப்பிலை நிழல்லே காய வைக்கணும். நல்லா கருவேப்பிலை கழுவிட்டு இந்த மாதிரி துணி மேலே போட்டு நல்லா ஒரு 2 நாளைக்கு உணர்த்தி விட்டுடணும். நிழல்லே காயணும், வெயிலில் போடக்கூடாது. வெயிலில் போடலாம், என்னன்னா வெயிலில் போட்டால் அதனுடைய தன்மை போயிடும், இந்த க்ரீனாக வரும். நம்ம நிழல்லே காய வச்சு அரைச்சி பாருங்க, பச்சை நல்லா இருக்கும். வெயிலில் போட்டிங்கன்னா அந்த கலர் மாறிடும், அந்த கருவேப்பிலையுடைய அந்த தன்மை போயிடும். அதனால இந்த மாதிரிலாம் நான் எப்பயுமே இப்படி தான் பண்ணுவேன், நிழலில் தான் போடுவேன். இந்த மாதிரி போடுவேன். நிழலில் நல்லா உணர்த்தி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நல்லா சலசலன்னு வந்திருக்கிறோம். இந்த அளவுக்கு காஞ்ச போதும், இந்த அளவுக்கு காஞ்ச போதும், அவ்வளோதான்.
3 நாள் காய வச்சுருக்கேன். 3 நாள் நிழல்லே காய வைக்கணும். அப்படி காயலை அப்படின்னா கூட 4 நாள் கூட காய வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓரளவுக்கு இந்த மாதிரி காஞ்சா போதும். நம்ம வறுக்கும் போது அந்த சூட்டுக்கு நல்ல மொறுமொறுப்பாயிடும். அவ்வளோதான். இது கூட எல்லா பொருளும் சேர்த்து நம்ம பொடி பண்ணலாம். இப்போ கருவேப்பிலை பொடி செய்யறதுக்கு எல்லா பொருளும் எடுத்து வச்சுட்டேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, புளி வந்து மறந்துட்டேன், கொஞ்சம் புளி போட்டுக்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஜீரகம், மிளகு கொஞ்சம், பூண்டு, காஞ்ச மிளகாய், உப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும்தான். இதெல்லாம் வறுத்துட்டு எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கணும். எண்ணெய் இல்லாமல் ட்ரை பண்ணி வறுத்துட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை லாஸ்ட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி பொடி பண்ணிவிட்டு இட்லியில் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பண்ணிட்டு கருவேப்பிலை பொடி நம்ம அரைச்சிட்டோம். இப்போ இட்லி சூடாக இட்லி, மல்லிகைப்பூ மாதிரி இட்லி பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது இட்லி. இப்போ பொடி வந்து ரெடியாக இருக்குது. இட்லி வச்சுட்டேன். கருவேப்பிலை பொடி வந்து நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, இப்போ பொடி செஞ்சாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் பொடி போட்டுக்கிறேன். ரொம்ப நல்லது உடம்புக்கு, ரொம்ப சூப்பராக, என்ன சொல்கிற, கண்ணுக்கு இந்த முடி கொட்டுறது எல்லாமே இதாகும். இந்த மாதிரி நம்ம நிறைய கருவேப்பிலை கிடச்சிதுன்னா இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. எள்ளெண்ணெய் எண்ணெய் ஊற்றி சும்மா லைட்டாக எவ்வளோ வேணுமோ அவங்கவுங்க ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி குழச்சிட்டு இலையில கீழே போயிடும்னு சொல்லி கம்மியாக ஊற்றினேன். அப்புறம் இட்லி பாருங்கள், அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் இட்லி. எதுவுமே நான் போடுறதில்ல, எப்போ செஞ்சாலும் சூப்பராக செய்வேன் இட்லி. நல்லாயிருக்கு. Super taste.